இஸ்ரேலும் ஈரானும் மத்திய கிழக்கை மட்டுமல்ல, உலகத்தையே பதற வைக்கும் நேரடி போர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் நடுப்பகுதி. இதுதான் முதல் முறையாக இஸ்ரேலும் ஈரானும் நேரடியாக ஒருவரையொருவர் தாக்கி வருகிறார்கள். இந்த போர் வெறும் குண்டுகளின் சத்தம் அல்ல, இது உலக சக்திகள் மாறக்கூடிய ஒரு அதிரடி திருப்பம். இப்போ நம்மிடம் பல கேள்விகள். யார் முதலில் தாக்கினார்கள்? யாருக்கு பின்னணியில் அமெரிக்கா? யாருக்கு பின்னணியில் Russia? இது ஒரு அணு யுத்தமாக மாறுமா? வெற்றி யாருக்கு? தோல்வி யாருக்கு?
இந்த போர் உலக நாடுகளுக்கு எவ்வளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள்.
ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் எனும் ரகசிய நடவடிக்கையை தொடங்கியது. வான்வழி விமானங்கள், ட்ரோன்கள், சைபர் தாக்குதல்கள் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் ஈரானின் முக்கிய அணு உலையங்கள், இராணுவ கட்டிடங்கள், I R G C தலைமையகம் மீது கவனமாக திட்டமிட்டு நடத்தப்பட்டன. இதற்கு பதிலளிக்க ஈரான் தனது பங்கு தருணத்தை காத்திருந்தது. டெஹ்ரானில் இருந்து தன்னைத்தான் காயப்படுத்திய எதிரியை நோக்கி ஏராளமான ஹஜ் காசிம் பல்லோடையாக்கப்பட்ட ஏவுகணைகளை அனுப்பியது. இந்தச் சுற்றுக்கு பிறகு இஸ்ரேலின் ஹைஃபா மற்றும் தெல் அவிவ் நகரங்களிலே பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாக செயலில் நுழைந்தன.
Iron Dome, David Sling, Arrow மூன்று ஆகியவை வெற்றிகரமாக எண்பதுக்கும் அதிகமான ஏவுகணைகளை காப்பாற்றின. ஆனால் பொதுமக்கள் உயிரிழப்பு, பொருளாதார பாதிப்பு அது ஆரம்பமாகிறதே தவிர அதை தவிர்க்க முடியவில்லை. இரு நாடுகளின் இராணுவ வலிமை பற்றி பார்க்கலாம்.
இஸ்ரேலின் பலம் உலகையே திகைக்க வைத்த ரணவீர சக்தி. இஸ்ரேல் ஒரு சிறிய நாடு, ஆனால் அதில் இருக்கும் இராணுவ சக்தி ஒரு சூப்பர் பவர் நாட்டுக்கு நிகராக உள்ளது. வானில் அபார ஆட்சி, ஏர் சுப்ரிமேசி. இஸ்ரேலின் விமானப்படை என்பது மிடில் இல் மட்டும் அல்ல, உலக அளவிலேயே ஆட்சி புரியும் ஒரு பலம். எப் மூன்று ஐந்து ஐ ஆகர் ஸ்டெல்த் ஜெட்ஸ் ரேடாரில் கூட பிடிக்க முடியாத இந்த ஜெட் விமானங்கள் துல்லியமான தாக்குதல்களுக்கு ஏற்றவை. இரண்டு நான்கு எக்ஸ் ஏழு சர்வேலன்ஸ் ட்ரோன்ஸ் சேட்டலைட்ஸ் எங்கே என்ன நடக்கிறது என்று ரியல் டைம் இல் கண்காணிக்கிறது. மேம்பட்ட பைலட் ட்ரெய்னிங் உலகின் மிக கடினமான விமானி பயிற்சி இஸ்ரேலில்தான் நடைபெறுகிறது.
மிகச்சிறந்த ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் மிசைல் டிஃபென்ஸ் சூப்பரிட்டி இஸ்ரேல் மீது ஏவப்படும் ஒவ்வொரு ஏவுகணைக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. ஐரன் டோம் குறுகிய தூர ஏவுகணைகளை தடுக்கும் ஒரு மாயக் கம்பி.
டேவிட் ஸ்லிங் நடுத்தர தூர தாக்குதல்களை நடுவே அழிக்கும் வல்லமை. ஐரோ மூன்று இலிருந்தே இன்டர்கான்டினென்டல் ஐ அழிக்கக்கூடிய பலம். இந்த புரோடெக்ஷன் சிஸ்டம்ஸ் காரணமாக ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் வந்தபோதிலும் மக்கள் உயிர் காக்கப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்க ஆதரவு ஸ்ட்ராடஜிக் சைலண்ட் வெப்பன். இஸ்ரேல் ஒரு வலிமை வாய்ந்த நாடு என்றாலும் அதற்கு பின்னால் இருக்கிறது அமெரிக்கா. நேரடி துப்பாக்கிகள் மட்டும் அல்ல, satellite intelligence, advance weapon logistics, deep cyber coordination மற்றும் டிப்ளோமேட்டிக் ஷீல்ட் இவை அனைத்தும் வரிக்கோடாக அமெரிக்கா தரும் ஆதரவை உணர்த்துகிறது. சைபர் போர், வலிமையான கணினி தாக்குதல் திறன். இஸ்ரேல் கீபோர்டு ஐயும் குண்டு வாக மாற்றக்கூடிய நாடு. ஸ்டக்ஸ்நெட் வோர்ம் இதுதான் உலகின் முதல் சைபர் மிசைல். இருபது பத்து மைனஸ் இல் ஈரானின் நேட்டன்ஜ் அணு உலையில் தீவிர சேதம் விளைவித்தது. இஸ்ரேலின் சைபர் யுத்த மையமான யூனிட் எட்டாயிரத்து இருநூறு உலகிலேயே மிக முக்கியமான இன்டெலிஜென்ஸில் ஒன்றாக உள்ளது. இது வெறும் ஹைட் அல்ல.
சமூக கலவரம் முதல் இராணுவ தளவாட முறிவுகள் வரை விரிவான தாக்கங்கள் தருகிறது. பிரியம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ் எதிரிகளை முன்னதாக அழிக்கும் வல்லமை. இஸ்ரேலின் மிலிட்டரி டாக்ட்ரின் என்பது சாத்தியமான ஆபத்துக்களை அதை தொடங்குவதற்குமே அழித்துவிடும் முறை. Osirak reactor attack, Iraq, one thousand nine hundred eighty one. Al Kibar reactor, Syria, two thousand seven.
Iranian commander Qasem Soleimani's location tracking all showcase their surgical strike accuracy.
Israel விருப்பம் கொண்டால் எந்த நேரத்திலும் எதிரியின் முக்கிய தளங்களை புல்லாங்குழலுக்கு சிதறடிக்க தயாராக இருக்கிறது. கடல் நீர்மூழ்கிக் கப்பல் சக்தி, நேவல் ஸ்ட்ரென்த். இஸ்ரேலின் கடற்படை வலிமையும் முக்கியமானது. டால்பின் கிளாஸ் சப்மேரின்ஸ் யால் தயாரிக்கப்பட்டு அணு ஆயுதங்கள் ஏற்றி செல்லக்கூடியவை என சந்தேகிக்கப்படுகிறது. Unmanned naval drones, coastal surveillance systems மற்றும் பரந்த பாதுகாப்பு வலயம் இஸ்ரேலின் கடல் எல்லைகளை பாதுகாக்கிறது. மக்கள் மனோவலிமை, சிவிலியன் ரெசிலியன்ஸ். இஸ்ரேலில் இருக்கும் ஒவ்வொரு குடிமகனும் எல்லை பாதுகாப்பு ஒரு பொறுப்பு என்ற உணர்வுடன் இருக்கிறார்கள். சப்ளை செயின்கள், உணவு கிடங்குகள், இரத்த வங்கிகள், மருத்துவ அவசரத்திற்கான குழுக்கள் அனைத்தும் மிக சிறப்பாக திட்டமிடப்பட்டுள்ளன. இது ஒரு
போர்க்களமாக மாறும்போது நாடு முழுவதும் ஒரு ஒர்கனிஜம் போல செயல்படுகிறது. சுருக்கமாக சொன்னால், இஸ்ரேல் என்பது ஒரு ஸ்மார்ட் வார் மஷின். அதன் வலிமை வெறும் குண்டுகளில் இல்லை, அறிவில், திட்டமிடலில் மற்றும் துடிப்பில் இருக்கிறது. ஈரான் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் தாக்கும் ஒரு ஆயுத மன்னன். இஸ்ரேலைப் போல் ஈரானும் ஒரு பெரும் சக்தியாகத்தான் இருப்பதை நிரூபிக்க பல ஆண்டுகளாக திட்டமிட்டு வேலை செய்து வருகிறது.
ஆனால் இதன் வலிமை வெறும் நேரடி இராணுவத்திலேயே இல்லை. மறைமுகப் போர்களில், தாக்குதல்கள் நிகழும் முன் மூச்சு தணிக்கும் பயணங்களில் அதன் அடையாளம் தெரிகிறது. லாங் ரேஞ்ச் ஏவுகணைகள் இரான்ஸ் மிசைல் ஆர்சனல். இஸ்ரேல் மீது நேரடியாக தாக்கக்கூடிய மிக நீண்ட தூர ஏவுகணைகளை ஈரான் வைத்திருப்பது உலகை பதற வைத்தது. ஜி செடிஆர் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் தாக்கக்கூடியவை. ஏசிஜேஜேஐஎல் இரண்டு solid fuel intermediate range missile underground இல் பயன்படுத்தப்படக்கூடியது. இமைட் கைடட் மிசைல் சிவிலியன் இல் கூட மிகத் துல்லியமாக தாக்கலாம். இவை எல்லாம் மட்டும் இல்லாமல் ஈரான் தன்னுடைய ஏவுகணைகள் பலவற்றை புதைந்த நிலங்களில் உள்ள உள்நாட்டுத் தொட்டிகளில் வைத்திருக்கிறது. அதாவது அந்த விநாசம் எப்போது எங்கிருந்து வரும் என்பது எதிரியுக்கே தெரியாது. I R G C Islamic Revolutionary Guard Corps. I R G C என்பது வெறும் இராணுவம் அல்ல. இது ஒரு ராஜதந்திர ரகசிய அமைப்பும் ஒரு மற்றைய இராணுவத்துக்கு கட்டுப்படாத பாரிய சக்தியும்.
IRGC களத்தில் மட்டுமல்ல, தொழில்துறையில், அரசியலில், சைபர் போர்களிலும் ஈடுபட்டுள்ளது. குட்ஸ் ஃபோர்ஸ் என்ற பிரிவின் வழியாக வெளிநாடுகளில் உளவு திட்டங்கள், பயங்கரவாத ஆதரவு போன்றவற்றை இயக்குகிறது. இந்த அமைப்பு ஈரானின் உள்ளூர் இராணுவத்துக்கும் மேலான ஒரு தேசிய தேச பாதுகாப்பு டாக்ட்ரைன் ஆகஸ்ட் இருக்கிறது. தானியங்கி ட்ரோன்கள் சைலண்ட் கில்லர்ஸ் ஆஃப் ஈரான். இஸ்ரேலுக்குப் போலவே ஈரானுக்கும் ட்ரோன் தொழில்நுட்பத்தில் பெரிய புரட்சி ஏற்பட்டுள்ளது. ஏசிசி ஏசிடி ஒன்று இரண்டு ஒன்பது லாங் என்டியூரன்ஸ் ட்ரோன் இருபத்தி நான்கு மணி நேரம் மேலாக பறக்கக்கூடியது.
சர்வேலன்ஸ் மட்டும் அல்ல, ஸ்மால் மிசைல் ஸ்ட்ரைக்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது.
எம்ஓஏசிஜிஆர் ஆறு medium range drone guided missiles கொண்டு தாக்குதல்களுக்கு பயன்படுகிறது. இந்த ட்ரோன்கள் லோ காஸ்ட் ஆகஸ்ட் இருந்தாலும் ஹை இம்பாக்ட் தாக்கங்கள் அளிக்கின்றன. ப்ராக்ஸி குரூப்ஸ் மறைமுக போரின் முதுகெலும்பு. ஈரான் நேரடியாக நுழையாமலும் உலகத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. எப்படி? அதன் பெரும் வலிமையான ப்ராக்ஸி குரூப்ஸ் மூலமாக Hezbollah, லெபனான், இஸ்ரேலை தொடர்ந்து தாக்கும் பயங்கர அமைப்பு. ஈரானின் முக்கிய படைவீரர் போல செயல்படுகிறது. Hamas, காசா. இஸ்ரேலின் தெற்கு பகுதியை எப்போதும் தாக்கும் அமைப்பு. ஈரான் இவற்றிற்கு நிதியுதவி, ஆயுத அனுப்பும் வேலைக்கு முக்கிய பங்காற்றுகிறது. Houthis, Yemen. Red America, Saudi, Israel கப்பல்களை நோக்கி ஏவுகணைகளை பாய்ச்சும் அமைப்பு.
ஈரான் சார்ந்ததாகவே கருதப்படுகிறது.
P M A Popular Mobilization Forces Iraq. ஈராக்கில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு அமைப்புகளை தாக்கும் நோக்கில் செயல்படும். இவை அனைத்தும் சேர்ந்து ஈரான் ஒரு மல்டிநேஷனல் ஷேடோ வார் ஐ உருவாக்கியுள்ளது. அண்டர்கிரவுண்ட் சைலோஸ், சீக்ரெட் பங்கர்ஸ், பாதிக்க முடியாத ஆயுதக் களஞ்சியம். Evin Prison, Fordow fuel enrichment plant, Natanz facility. இவையெல்லாம் பூமிக்கடியில் கட்டப்பட்டுள்ள ரகசிய மையங்கள். இங்கேதான் ஈரான் தனது முக்கிய அணு உலையங்களை அமைத்துள்ளது. சில கடுமையான அமைப்புகள் ஐந்து முதல் பத்து வரை மடங்கு காற்றுப் பாதுகாப்பு கொண்டிருக்கும். தாக்குபவர்களுக்கு எதிராக பாதிக்க முடியாத மறைத்து வைக்கப்பட்ட போர் மேடைகள்தான் இது. சைபர் போர் திறன் ஈரான் சைபர் ஆர்சனல். ஜமூன் வைரஸ், ஏபிடி மூன்று மூன்று, வாலிட் இவை அனைத்தும் ஈரானிய சைபர் ஹேக்கிங் குழுக்களால் இயக்கப்பட்டவை. Banking systems, energy sector, border pipelines ஆகியவற்றில் தாக்கங்கள் ஏற்படுத்திய சம்பவங்கள் உள்ளன. இது வெறும் பாம்பை விடக்கூடிய சக்தி அல்ல, இது ஒரு இருள்நிலை போர். மனோவலிமை மற்றும் உள்நாட்டுச் சுதந்திரம் பாப்புலர் ரெசிஸ்டன்ஸ். பாதிப்பு அதிகமானாலும் ஈரான் மக்கள் மற்றும் அரசியல் அமைப்புகள் இஸ்ரேலுக்கு ஒருபோதும் சரண்டையக்கூடாது என்பதில் உறுதியுடன் இருக்கின்றன. இதனால் அவர்களது ஆக்கிரமிப்பு, அதிரடி, ரீடைலேசன் அனைத்தும் தொடரும். சுருக்கமாக சொன்னால், ஈரான் ஒரு நேரடி வீரன் மட்டும் அல்ல, அது ஒரு மறைமுக மாயாஜாலமும். முன்னால் நின்று சண்டையிடும் வீரனாகவும், பின்னால் இருந்து துருவும் நிழல் சக்தியாகவும் இரட்டை முகத்துடன் செயல்படுகிறது.
உலகின் பதில் America, Russia, India. America, Israel has the right to defend itself, ஆனால் நேரடி இராணுவ உதவி இல்லை, மறைமுகமாக இன்டெலிஜென்ஷியா மட்டும். Russia, ஈரானின் அணு உலையங்களை பாதுகாக்கும் நிலையில். India, இருவருக்கும் நடுவே சமநிலை. இந்தியாவின் எண்ணெய் விலைகளுக்கு நேரடி பாதிப்பு. ஐக்கிய நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் அசம்பவ நடவடிக்கையில். இந்த நேரத்தில் துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகளும் தங்கள் பக்கம் யாரும் வராத வகையில் நிலையை சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றன. பொருளாதார தாக்கங்கள். சவுத் பார்ஸ் கேஸ் ஃபீல்ட் இஸ்ரேலால் தாக்கப்பட்டது. எண்ணெய் விலை தொன்னூற்றைந்து பன்னிரண்டு ஐந்து ஒரே வாரத்தில். உலக சந்தை வீழ்ச்சி. டோ ஜோன்ஸ் மைனஸ் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம், நிஃப்டி மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். குளோபல் ஷிப்பிங், ரெட் சீ வழியாக அட்டைகள் கடக்க முடியாது, ஹாதி ட்ரோன் அட்டாக்ஸ். இந்த தாக்கங்கள் India, சீனா, ஐரோப்பா போன்ற நாடுகளின் பொருளாதாரத்தையும் அதிர்ச்சியடைய வைக்கின்றன.
அணு ஆயுத அச்சுறுத்தல். ஈரான், நாம் எனது அணு திட்டத்தை மீண்டும் தொடங்குகிறோம் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. Israel, if Iran reaches weaponization, we will strike first. Defense Minister. I A E A, Iran is மூன்று weeks away from weapons grade uranium. போர் அணு ஆயுத யுத்தமாக மாறும் அபாயத்தில் இருக்கிறது.
மத்திய கிழக்கில் உள்ள பல நாடுகள் இப்போது தங்களது அணு பாதுகாப்பு திட்டங்களை புதுப்பிக்கத் தொடங்கியுள்ளன.
இஸ்ரேல் ஈரான் யார் வெற்றி பெறுவர்? ஷார்ட் டேர்ம் இஸ்ரேல் முன்னிலை, முன்னுரிமை தாக்கங்கள், தொழில்நுட்ப ஆதிக்கம். Medium term Iran proxy fronts மூலம் இஸ்ரேலின் பாதுகாப்பை சிதைக்கும். லாங் டேர்ம் இருவரும் நாசமாகும் போர். யாருக்கும் வெற்றி இல்லை. மக்கள் உயிரிழப்பு, நகரங்கள் அழிவு, பொருளாதார வீழ்ச்சி. இந்த போர் வெற்றிக்காக இல்லை. இந்த போர் உலகின் எதிர்காலத்திற்கே பெரும் சவால். மக்களின் உயிர்கள், உலகின் அமைதி, எதிர்கால சந்ததிகளின் நிம்மதி, இவை எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய இந்த உச்சபட்ச நேரத்தில் நாம் வலிமையான அமைதி ஆதரவு வேண்டியது அவசியம். நீ இந்த போர் நடக்கவே கூடாது. மனிதர்கள் இறக்காமல் மனங்கள் இணைக்க வேண்டிய நேரம் இது. நாமெல்லாம் ஒரு நிமிடம் அமைதிக்காக மனதளவில் பிரார்த்திப்போம். ஒரு உலகம், ஒரு அமைதி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.